அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். ஆன்மீகத்தொடரில் இன்று அபிராமி அந்தாதியிலிருந்து ஓர் அற்புதமான பாடல். குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம், நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி, வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபாண பைரவியே. அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஆறாவது பாடல். இதற்கான பொருளுரை: வண்டுகள் மொய்த்து விளையாடியதால் நறுமணம் கமழும் தேன் ஒழுகும் கொன்றை மலர்கள் சூடிய ஜடா மகுடதாரியான ஈசனின் திருமேனியின் இடப்பாகத்தை கவர்ந்து அதனுள் உறைந்து அருள்பவளே, ஐந்து மலரம்புகளை கையிலேந்தி நிற்கும் பைரவியே, உன் அழகு திருக்கோலத்தினை என் உள்ளத்தில் பாசத்துடன் பதித்து அனுதினமும் தியானிக்கிறேன். அம்பிகையே, நீயும் என் உள்ளத்தில் இனிதமர்ந்து அபயமளித்து ஆட்கொண்டாய். இவ்வரிய உன் அருட்செயலை யான் உணர்ந்து கொண்டேன். அதன் பொருட்டு என் இன்னுயிரை பறிக்கும் யமன் வரும் நுட்பமான பாதையை அறிந்து அதனை அடைத்து விட்டேன். அதனால் யாதொரு கலக்கமின்றி களிப்புற்று திளைக்கிறேன் என அபிராமி பட்டர் அபிராமி தாயை பஞ்சபான பைரவியே என்று விழித்து முடிக்கிறார். அபிராமித்தாயின் கழலடிகளே சரணம். மீண்டும் மற்றொரு ஆன்மீகத் தொடரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.